வணக்கம் மக்களே, இது உங்க AK Star Tamil. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க யோசிச்சதுண்டாங்க, கங்கா ஸ்நானம் பண்ணா பாவங்கள் எரிக்கப்படும், ஆனா ஏன் மற்ற நதிகளுக்கு அந்த தன்மை இல்லை அப்படின்னு யோசிச்சதுண்டா? ஏன் கங்கை ஸ்நானத்துக்கு மட்டும் இந்த ஒரு மகத்துவம் அப்படின்னு யோசிச்சதுண்டா? அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? எல்லா ஆறுகள்ல இருக்கிற நீரும் புனித நீர்கள் தாங்க. இதுல என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்கையில இருக்கிற நீர் பனி நீர், மற்ற ஆறுகள்ல இருக்கிற நீர் மழை நீர். மழை நீர் மேகத்திலிருந்து வருது, பனி நீர் பனி மலைகள்ல இருந்து வருது. மழை நீர் வர காற்று உதவி செய்து, பனி நீர் வர நெருப்பு உதவி செய்து. காற்றை விட நெருப்பு தானங்க பாவத்தை எரிக்கும். அதனால தான் கங்கா ஸ்நானம் பண்ணா நம்மளுடைய பாவங்கள் எரிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் தாண்டி கங்கை ஸ்நானம் பண்ணா பாவங்கள் எரிக்கப்படுதுன்றது நம்மளோட நம்பிக்கைங்க. அதானே எல்லாம்.